அந்த பிஜேபி செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு பல பேர் பல போடுறாங்க பல பேர் பல போடுறாங்க சில பேர் சினிமா புகழோடு வந்திருக்கிறாங்க ஹீரோ என்ற அந்த வேஷத்தோட வந்திருக்கிறாங்க நாம் எச்சரிக்கையா இருக்கணும் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா இந்த எஸ்சி சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்கள்லாம் அப்படியே சினிமாவுக்கு பின்னால் போயிடுவாங்க சினிமா ஹீரோவுக்கு பின்னால போயிருவாங்க வெறும் சினிமா விளம்பரத்திற்காக அல்லது அந்த புகழுக்காக மயங்கி அரசியல் கருத்திலே தோல்வி அடையக்கூடியவர்களா நீங்கள் நான் சொன்ன அம்பேத்கரை ஏற்றுக்கொண்ட எவனும் எந்த விளம்பர மாயைக்கும் படிய மாட்டான் விளைவோக மாட்டான் அம்பேத்கர் அரசியலே வேற அதை புரிஞ்சுக்கவே முடியாது அம்பேத்கர் சொன்னால் கோழி மக்கள் குரல் எழுப்புவார்கள் கூச்சல் எழுப்புவார்கள் இந்தியா முழுக்க உலகம் முழுக்க சினிமாக்காரர்களுக்கு அந்தந்த ஏரியாவில் தான் கோஷம் வரும் கூட்டம் வரும்

சூப்பிரீங் ஸ்டார் தமிழ்நாட்டுக்குள்ளே அல்டிமேட் ஸ்டார் தமிழ்நாட்டுக்குள்ளே நம்ம பவர் ஸ்டாரும் தமிழ்நாட்டுக்குள்ளே தான் அம்பேத்கர் அதெல்லாம் தாண்டிய ஸ்டார் அதுக்கு பேரே கிடையாது